அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. சனிக்கிழமை ஒரு நாள் என்னுடைய குழந்தைங்களை ஸ்கூல்ல இருந்து நேராக கூப்பிட்டு திருநெல்வேலி இருக்கிற ரிலையன்ஸ் மால் போயிட்டேன். எக்கச்சக்கமாக ஆஃபர் போட்டிருந்தாங்க. சரி, ஆஃபர் செக்ஷன் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நேராக ஃபுட் செக்ஷன் போயிட்டேன். ஸோ இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ரெண்டு மூணு கடை இருக்குது. சரி, எனக்கு பிடிச்சது இங்கே வந்து தஹிபூரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே வந்து தஹிபூரி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அஹ் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பூரி. இதுக்கப்புறமா வந்து அங்கே சாட் ஐட்டமே நிறைய இருக்குது. ஆனால் தஹிபூரி அங்கே போனால் கண்டிப்பாக ட்ரை பண்ண மறக்காதீங்க. ஏன்னா எனக்கும் என் பையனுக்குமே வந்து இங்கே தஹிபூரி ரொம்பவே ஃபேவரெட்டு. சரி, தஹிபூரி போட சொல்லிட்டேன். நல்ல ஒரு அருமையான தயிர், நல்ல குவான்டிட்டியில் நிறைய ஊற்றுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மசாலா, ரெண்டு மூணு மசாலா, சில்லி பொடி, அதுக்கப்புறம் ஏதோ சாட் மசாலா இதெல்லாம் போடுறாங்க. ஆனால் அதில் இருக்கிற அந்த சின்ன காரம், அதுக்கப்புறம் அந்த வெங்காயம், அந்த தயிரோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அள்ளுது. ஸோ இந்த கொடுக்குற ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இது ஒருத்தனே சொல்லலாம். ஏன்னா இது வெளியே நீங்கள் பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கன்னா எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய பையனுக்கு எடுத்து கொடுத்தேன். சரி, எப்படி ரியாக்ஷன் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு அவன் எடுத்து சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னான். சரி, நானும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த சைடு நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடையில் தஹி பூரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.